தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருந்த 2290 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அரசாணையை கடந்த மாதம் வெளியிட்டது. மேலும் மாவட்ட வாரியான பணியிடங்களின் விவரங்களை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பாருங்க. மேலும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு 10ஆம் வகுப்பு தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். எழுத மற்றும் படிக்க தெரிந்தால் இந்த பதவிக்கு தகுதியானவர்களாக கருதப்படுவர். இதன் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் பெரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருந்தனர்.
மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நமது யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் காமெண்ட்ல உள்ள நமது வாட்ஸ்அப் குழுவின் லிங்க் கிளிக் செய்து அரசு வேலைவாய்ப்பு குழுவில் இணையுங்கள்.
விண்ணப்பதாரர்கள் கட்டாயமாக 10ஆம் வகுப்பு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் அந்த பகுதிக்கே சேர்ந்தவர்கள் அல்லது குறைந்தபட்சம் தொடர்புடைய தாலுகாவில் வசிப்பவர்கள் ஆக வேண்டும். முதலில் எழுத படிக்க தெரியும் திறனை மதிப்பீடு செய்யும் தேர்வு நடத்தப்படும். அதன் பின்னர் நேர்காணல் நடைபெறும். உங்கள் சொந்த ஊரில் அரசு பணி பெற விரும்புபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றியை தேடலாம். இப்போது கிராம உதவியாளர் பணியிடம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 41 காலியிடங்களுக்காகவும், ஈரோடு மாவட்டத்தில் 141 காலியிடங்களுக்காகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட வாரியான கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியானதும் நமது இணையதளத்தில் அப்டேட் செய்யப்படும்.